நம்பர் 1 நம்பர் 1 நம்பர் 1ன்னு சொல்லலாம். மிதுனத்துக்கு அவ்வளோ சூப்பர். 10ஆம் இடத்துல போய் சனி உட்காந்துருக்காரு. 10ஆம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம், 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். தன்னுடைய பாவகம் தன்னுடைய காரகத்துவத்தில் போய் உட்காரும் பொழுது அது பேர் என்ன, காரகோ பாவ விருத்தி அப்படின்னு சொல்லுவோம். விருத்தி மீனிங் அப்லிஃப்ட்மெண்ட்.
ம்.
எவ்வளோ அளவுக்கு குரோத் இருக்குமோ அவ்வளோ அளவுக்கு குரோத். ஒருத்தர் கூட எனக்கு வேலை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ.
இன்னொரு பெரிய அதிர்ஷ்டம்னா மிதுனத்துக்கு தான் குரு போகுது.
ம்.
நிறைய பேருக்கு வேலை போகுமான்னு பயத்தில் இருப்பாங்க.
ஆமா.
ஆனால் அவங்களோட சீனியர் என்ன பண்ணுவார்னா, நான் வேற ஒரு இடத்துக்கு போகிறேன், அதனால் பேப்பர் போட்டுருவார். போட்ட 2 மாதத்துல இவருக்கு வந்து அந்த போஸ்டிங் கிடச்சிரும்.
அடா!
உத்தியோக வியாபாரத்தில் செம்ம லிஃப்ட் போயின்னு இருக்கும். காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு. கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகளில் ஆன்சைட்டில் பிளேஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிதுனராசி நண்பர்களுக்கு பல பேருக்கு நடக்கும்.
கடந்த பல வருஷங்களா வேலையே இல்லன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க.
அத்தனை பேருக்கும் நடக்கும், அத்தனை பேருக்கும் நடக்கும்.
கிடக்கும்.
ஏன்னா இந்த டைம் பீரியடில் பெரிய மேனேஜர் போஸ்டிங் லெவலுக்கு கிடைக்கும். ஃபினான்ஸ் பார்க்குற மாதிரி, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பார்க்குற மாதிரி, அந்த டைமுக்கு இன்சூரன்ஸ் செக்டாரில் போய் உட்கார்ற மாதிரி, இது வந்து லைட்டாக பசங்கன்னா போதும் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்கில் போய் பெரிய பிளேஸ்மெண்ட்டில் உட்காரும். இதெல்லாம் பைஃபர்கேஷன் ஆட்ரிபியூட்ஸ்.
ஓகே.
இதுலலாம் போய் சனி போய் உட்காந்துன்னா செம்மையாக இருக்கும்.
ம்.
லைஃப்பில் வந்து உங்களுக்கு அர்த்த திரிகோணம் வேலை செய்யும்பொழுது வேறு எதுவுமே உங்களுக்கு வேண்டாம், அர்த்த திரிகோணம் தான் வேணும். காசு இருந்தால் தான் மக்கள் மதிப்பாங்க. மிதுனத்துக்கு லாஸ்ட் 2.5 வருஷப்பட்ட அவமானம் அவ்வளவு. ஏன்னா இதெல்லாம் வந்து லைஃப்பில் மாறுதுங்கிறது பெரிய. 9ஆம் இடம் சரி 10ஆம் இடத்துக்கு தொழிலில் முன்னேற்றம் கொடுக்குதுன்னா தெய்வ அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அதனால் உங்களோட லைஃப் டைமில் சன்னியாசிகள் மகான்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. யாராக இருந்தாலும் சரி, மகா பெரியவராக இருந்தாலும் சரி, ராமானுஜராக இருந்தாலும் சரி, ராகவேந்திரராக இருந்தாலும் சரி, மத்வராக இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தருடைய மகானுடைய கால் பாதத்தில் சரணாகதி அடையிறத தவிர மிதுனத்துக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. உத்தியோக வியாபாரம், பணம், பொருளாதாரம் எல்லாம் நடக்கும்.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.